வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் கா பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மதுரை காஞ்சியினுடைய பத்தொன்பதாவது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா மருத நில வளப்பம் வலைஞர் இயல்பு. வரிகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தெட்டுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது வரிகள். இப்போ வந்துட்டு இந்த பாடல் பார்த்திங்கன்னா வந்துட்டு இது தனி பாடலாக வராது. ஏறக்குறைய நம்ம வந்துட்டு இதுக்கு முந்தைய காணொலியில் பார்த்த பாடனுடைய தொடர்ச்சியாக வரும். அது ஒரு சுருக்கமாக சொல்கிறேனே, காணொலி பதினெட்டினுடைய குறைவே குறையாத செல்வம் புது புது வருவாய், தின்றழிக்க முடியாத புலால் உணவு அல்ல அல்ல குறையாத பெருஞ்சோறு உண்டு மாளாத கல் இவற்றை தின்று மாளாத காலை பொழுது பயன்படுத்த முடியாத நிலத்திலேயே கொட்டி கிடக்கும் வெறுக்கத்தக்க செல்வம். எதை எப்படி பயன்படுத்துவது என்று தெரியாமல் செல்வ வளம் செழித்து கிடக்கும் அரண்மனை. யாழ் மீட்கும் விரலியர்களுக்கு வளையல், பாணர்களுக்கு யானைகள், அதிகாலையில் அவைக்கு வந்து அரசனை வாழ்த்தும் அகவர்களுக்கு குதிரை பூட்டிய தேர் என்றெல்லாம் பரிசுகளை நெடு பாண்டிய நெடுஞ்செழியன் வழங்கினான். இப்படி வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. இதில் வந்து நான் முந்தைய வீடியோவில் வந்துட்டு இந்த அகவர் என்ப சொல்லுக்கு ஒரு விளக்கம் சொல்ல மாட்டேன். இந்த அகவர் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த அரசவையில் கூடி நின்று அரசரை வாழ்த்துவாங்கல்ல, அதுக்கு தாங்க இந்த அகவர் என்ற ஒரு சொல்ல பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம இன்றைய காணொலி பத்தொன்பதாவது காணொலி பாடலுக்கு செல்வோமே. அதனால் குணகடல் கொண்டு குடகடல்முற்றி இரவும் எல்லையும் விளிவு இடன் அறியாது அவளும் மிசையும் நீர் திரம்பு ஈண்டி கவலை அம் குழும்பின் அருவி ஒலிப்ப கழைவளர் சாரல் களிற்றினம் நடுங்க வரைமுதல் இறங்கும் ஏரோடு வான் நிமிர்ந்து சிதறல் பெரும்பெயல் சிரத்தலின் தங்காது தாங்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு முன்னாடி வந்துட்டு செல்வம் கொழித்ததை பற்றி சொல்கிறாங்க. இப்போ அந்த நாட்டினுடைய வளம், அந்த வளப்பு எப்படி இருக்குன்றதை வந்துட்டு அழகாக சொல்கிறாங்க பாருங்க. அதனால் என்ன, அவரோட அரசன் அந்த நாடு எல்லாம் செழித்திருக்கிறது. இப்போ எப்படி இருக்குது, இவன் நாட்டில் நல்ல மழை பொழிந்தது, புகழோடு பெருவாழ்வு வாழ்ந்த அரசர்கள் பலர் மாண்டொழிந்தனர். அதனால் நீ உன்னை எண்ணி பார்க்க வேண்டும். அதாவது இத்தனை நாளாக நல்லா செழிப்பா செல்வ செழிப்பா இருந்துட்டு இருக்க புகழோடு வளர்ந்த பல அரசர்கள் இன்றைக்கு மாண்டொழிந்தனர். இன்னைக்கு நீ உன்னை எண்ணிப்பார், என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மேகங்கள் கிழக்கில் உள்ள கடலில் நீரை முகந்து கொண்டு சென்று மேற்கில் உள்ள கடலை முற்றுகையிட்டன. அதுதான் வந்துட்டு அதனால் குணக்கடல் கொண்டு குடகடல்முற்றின்னு சொன்னது. அதனால் குளிர்ந்த கொட்டும் இடம் தெரியாது தாழ்ந்த நிலப்பரப்பில் உயர்ந்த மலைப்பரப்பிலும் மழை கொட்டின. இரவு எல்லையும் விளிவு இடன் அறியாது அவளும் மிசையும் நீர் திரம்பு ஈண்டி. அதுதாங்க இப்போ வந்துட்டு கிழக்குலேருந்து மேற்கு வரைக்கும் மேகத்தை வந்துட்டு உந்தி செல்கிறது, உறிந்தி சென்று மேகங்கள் எங்கே பொழிவதுன்னு தெரியாம பள்ளமோ மேடோ எதுவும் தெரியாம கிடைத்த இடத்துலலாம் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதனால் கவலை என்னும் மலைப்பிளவு பகுதிகளில் அருவி ஓடி ஒளி ஒலித்தது.
இப்போ இந்த கவலை என்ற சொல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மலைகள் வந்து ரெண்டு மலையும் சேர இடமோ அந்த மாதிரி ஒரு விளிம்புல பார்க்கலாம். அந்த அருவிகள் கொட்டுற விளிம்பு, அதை தான் வந்துட்டு இந்த கவலைன்னு சொல்றது. அங்கே வந்துட்டு இந்த இப்படி பெய்த மழைகள் வந்துட்டு ஒரு பெரிய புது அருவியாக பெருக்கெடுத்து ஓடுதாமா. அந்த ஒலி வந்துட்டு அந்த அளவுக்கு கேட்டுட்டு இருக்கு. ம மழை மிகுதியால் மூங்கில் காடுகளில் மேய்ந்த யானை கூட்டங்கள் நடுங்கின. அதை தான் வந்து பாடல்ல வந்துட்டு கழைவளர் சாரல் களிற்றினம் நடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் மழை பெய்ந்தது. இப்போ மழை மிகுதியாலும் மூங்கில் காடுகளில் மேய்ந்த காட்டு யானை கூட்டங்கள் நடுங்கின. அதை விட வானத்தில் முழங்கும் இடிமலை முகடுகளின் மீது மோதி எதிரொலித்தது. அந்த இடி வந்து மலை முகடுகள் மேலே மோதி அப்படி எதிரொலிக்குதாம், அந்த அளவுக்கு சத்தமாக இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த பாடலுக்கு போவோமே, அதனுடைய தொடர்ச்சி. குணக்கடருக்கு இவர் தரும் குரூர புனல் உந்தி சிவந்து செல் நீத்தம் குளம் கொச்சி சாற்றி களிறு மாய்க்கும் கதிர்கழனி ஒளிரி இளஞ்சி அடை நிவந்த முள்தாள சுடர் தாமரை கல் கமழும் நறு நெய்தல் வல் இதழ் அவிழ் நீலம் மெல் இலை அரி ஆம்பலோடு வண்டு இறை கொண்டு கமழும் பூம்பொய்கை. என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்க. இப்படி இதெல்லாம் தண்ணீர் பெய்யுது, மழை மழை வருது, எல்லாமே அழகா இருக்குது. அடுத்த ஒரு சொல், கிழக்கு கடலுக்கு செல்லும் செந்நீரை வெள்ளத்தை தடுத்து குளங்களில் பாய்ச்ச செய்தனர். சரி, மழை வந்துச்சு அப்படின்றது மாதிரி விடலைங்க. அப்படி ஓடுகிற அந்த வெள்ள செந்நீரை தடுத்து நின்று குளங்களுக்கு வந்து பாய்ச்சினார்கள் பாண்டிய நாட்டில். அதனால் விளைந்த கதிர்மணிகளை யானை தின்று மாய்ப்பதை பற்றி உழவர் பொருட்படுத்தாத அளவுக்கு விளைச்சல் பெருகின. அவ்வளோ தண்ணீரை சேகரிச்சல அடுத்த வர போகத்துல விளைநிலங்கள் எல்லாம் விளைந்திருக்கு. யானைகள் வந்து அந்த நிலத்தெல்லாம் நாசம் பண்ணிட்டு எல்லாத்தையும் உண்டு கழிப்புற்று கழிக்கிறது. அதை கண்டு விவசாயிகள் வந்துட்டு மகிழ்ச்சி கொள்கிறார்கள். அதை கண்டு மகிழ்ச்சி கொள்கிறார்கள் என்பதை விட அதை வந்து அதை கண்டு கண்டு கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு விளைச்சல் இருக்கிறது அவங்களுக்கு. போதும் போதும் என்பதை விட ஒன்று நிறையவே இருக்கு. அதை தான் வந்து முந்தைய பாடல்கள் சொன்னார்கள். அது என்ன சொன்னது பார்த்தோம்னா, நம்ம வந்துட்டு குறையவே குறையாத செல்வம், புது புது வருவாய். சரி, இப்போ என்ன ஆச்சு? குளத்தில் இருந்து பாயும் நீர் ஆங்கங்கே தேங்கி நிற்பது இளஞ்சி. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பல்வகை பயன்பாட்டுக்காக அந்த காலத்தில் அங்கங்கே நீர்த்தேக்கத்தை வந்து உருவாக்குவாங்க. அந்த மாதிரி நீர்த்தேக்கத்துக்கான பெயர்கள் தான் வந்து இளஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த இளஞ்சிகளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இன்றைக்கி இருக்கும் கிராமங்களில் வந்து நடுவில் வந்து ஒரு குளம் இருக்கும். எல்லா கிராமத்துலையும் கண்டிப்பாக ஒரு குளம் இருக்கும். மேபி இன்னைக்கு அழிந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இருக்கிறது, இருந்திருக்கும், அதன் தடயம் இருக்கும். அப்படிப்பட்ட இளஞ்சிகளில் தாமரை, நெய்தல், நீலம், ஆம்பல் முதலிய பூக்கள் வந்துட்டு பூத்து குலுங்கி நறுமணம் வீசி கொண்டு இருக்கிறாங்க. அந்த பூத்து குலுங்கி அந்த பூக்களை நோக்கி வண்டுகள் வந்துட்டு மொய்க்க சென்று அந்த மனத மனதோடு அதன் தேனை சுவைத்து செழிப்பாக இருக்கும் பூம்பொழிகை அப்படின்னு சொல்றாங்க. வயலும் பொய்கையும் வளமுடன் திகழ்ந்தன. அதுதாங்க இந்த ரெண்டாவது பகுதி பாடலினுடைய ஒரு அழகான ஒரு வரிகள். நன்றி மக்களை, நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்துட்டு எப்படி இந்த புகழோடு இவங்க முந்தைய பாடலில் வந்துட்டு அவ்வளோ செல்வ செழிப்போடு இருந்தாங்க, மக்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டாவது பாடலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்ல புகழோடு பெருவாழ்வு வந்த அரசர்கள் பலர் மாண்டாலும் நீ உன்னை பற்றி நினைத்து பார், பார்க்க வேண்டுகிறேன். ஏன் கேட்டானீங்கன்னா வந்துட்டு மேற்கிலிருந்து மலைகள் வந்துட்டு நீரை உந்தி மழை மேகங்களில் வந்து மழை பொழிந்து ஊரெல்லாம் நீராக ஓடுகிறது, அந்த அளவுக்கு இருக்கிறது. ஓடி போய் அடுத்த விளைச்சல் தேவைக்கு மேலே விளைந்து யானைகள் வந்து விளைநிலங்கள்ல இருந்து பயிர்களை வந்துட்டு உன்று தின்ன போதும் மேய்ந்த போதும் வந்துட்டு யாருமே அதை கண்டு கொள்ளாம அந்த அளவுக்கு இருக்கிறாங்க மக்கள் செல்லு செல்வ செழிப்போடு. இதுதாங்க இந்த பாடல், வயலும் பொய்கையும் வளமுடன் திகழ்ந்தன. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். நம் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய உதிழ் தேசம் புத்தகம் அச்சாகி கொண்டு இருக்கிறது. இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியாகும் புதிய பரிமாணத்துடன். நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.